என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. கோவில்கள் மனித உடலின் தத்துவங்களை அடிப்படையாக வைத்தே அமைக்கப்பட்டன. நமது உடலை 96 பாகங்களாக பிரிக்கின்றது அருளியல். இந்த 96 பாகங்களைத்தான் 96 கலைகள் என்று கூறுவார்கள். இந்த 96 கலைகள் சேர்ந்துதான் 96 தத்துவங்களாக நமது உடலானது என்பார் வள்ளற்பெருமான். தத்துவங்களால் ஆன இந்த உடலை அறிவுருவாய் மாற்றுவதே மரணமில்லா பெருவாழ்வு. இதனைத்தான் வள்ளற்பெருமான் தத்துவ நிக்கிரகம் என்பார். தத்துவங்களை தத்துவங்களாகவே வைத்திருந்தால் விரைவில் அழிந்து போய்விடும். பால் பாலாகவே இருந்தால் அது விரைவில் கெட்டுப் போய்விடும். பால் தயிராகவும், தயிர் வெண்ணெயாகவும், வெண்ணெய் நெய்யாகவும், நெய் தீபமாகவும், தீபம் ஆகாயமாகவும் மாற்றம் அடையும் போது அந்த மாற்றத்திற்கு ஏற்ப அதனுடைய நாட்கள் அதிகரிக்கும். அதேபோல் இந்த அசுத்த தத்துவங்களை வென்று சுத்த தத்துவமாய், அறிவாய், ஒளியாய், வெளியாய், பேரறிவு பெருஞ்சோதியாய் மாற்ற வேண்டும். அதுவே பேரின்ப சித்தி பெருவாழ்வு. இந்த தத்துவங்களை வென்று அறிவாய் மாற்றும் படிநிலைகளையே கோவில்களாக அமைத்தார்கள். இந்த தத்துவங்களை ஜீவ அறிவிலிருந்து பேரறிவாய் மாற்றுவதற்கான படிநிலைகளையே நடராஜர் சபைகளாக அமைத்தார்கள். இந்த தத்துவங்களை பற்றிதான் நாம் பல பதிவுகளாக சிந்தித்து வருகின்றோம். இதுவரை நாதம், விந்து, சதாசிவம் ஆகிய 3 தத்துவங்களை பற்றி பார்த்தோம். பார்க்காதவர்கள் அதனை பார்த்துவிட்டு இந்த பதிவினை பார்த்தால் நன்றாக புரியும். இதில் மூன்றாவது தத்துவமாகிய சதாசிவ தத்துவமே சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் பற்றி சென்ற பதிவில் விரிவாக பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சிதான் இது. இந்த பதிவில் கோயில்களின் தத்துவ விளக்கம் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் சிவலிங்கம் பற்றி மேலும் விரிவாக பார்க்க போகின்றோம்.
பிண்டமாகிய நமது உடலின் திசை எதுவென்றால் வள்ளற்பெருமான் கூறுகின்றார், கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்பவற்றில் தலை தெற்கு, கால் வடக்கு, நெற்றி கிழக்கு, முதுகு மேற்கு என்கின்றார். இதில் நெற்றி என்பது உடலின் முன்பகுதி, முதுகு என்பது உடலின் பின்பகுதி, தலை என்பது உடலின் மேல் பகுதி, கால் என்பது உடலின் அடிப்பகுதி. பிண்டமாகிய நமது உடலின் இந்த திசைகளையே கோயில்களில் கோபுரங்களாக அமைத்தார்கள். கிழக்கு கோபுரம் என்பது உடலின் முன்பகுதி, மேற்கு கோபுரம் என்பது உடலின் முதுகு பகுதி, தெற்கு கோபுரம் என்பது தலையின் மேல் பகுதி, வடக்கு கோபுரம் என்பது காலின் அடிப்பகுதி. இதனால் தான் கிழக்கு கோபுரமே கோவிலின் முன்பக்கமாகவும் மேற்கு கோபுரமே கோவிலின் பின்பக்கமாகவும் கூறுவார்கள். தெற்கு கோபுர வாசலே தலையின் மேல் பகுதி. அந்த மேல் பகுதியாகிய தெற்கு கோபுரத்தின் வழியே நுழைந்தால் ஆன்மாவாகிய சிற்சபையும் அதனுள் உள்ளொளியாகிய நடராஜரையும் காணலாம். சிற்சபை என்பது ஆன்மா, அதன் உள்ளொளியே நடராஜர். அந்த உள்ஒளியின் அசைவே நடம். வடக்கு பகுதி காலின் அடிப்பகுதி. அந்த காலின் அடிப்பகுதியாகிய வடக்கு கோபுரம் வழியாக நுழைந்தால் கால பைரவரை காணலாம். உடலில் கால பைரவர் என்பது பாதத்தில் உள்ள உஷ்ண சக்தி. வடக்கே பைரவர் இருப்பார் என்பது யாதெனில் நமது பாதத்தின் கண் உஷ்ண சக்தி விளங்குவதுதான் என்கின்றார் வள்ளற்பெருமான். வடக்கு கால்பாகம், தெற்கு தலைப்பாகம். இதனால்தான் தெற்கு ஞானத்தில் சிறந்தது, வடக்கு அஞ்ஞானத்தில் அழுந்தியது என்பார் வள்ளற்பெருமான். எனவேதான் ஞானத்திற்கான வழிபாட்டை தெற்கு வாசல் திறந்து தெற்கிலிருந்து வழிபடுமாறு அமைத்திருப்பார்கள். இந்த தெற்கு வாசல் திறத்தல் என்பது நெற்றிக்கண் திறத்தல். புறத்தில் தெற்கு கோபுரம் என்பது உடலின் தலைப்பகுதி. அகத்தில் தெற்கு வாயில் என்பது நெற்றிக்கண் திறத்தல். அந்த வாயிலையே நடராஜர் சபை வாயிலாய் அமைத்திருப்பார்கள். கோயிலின் முன்பக்கமாகிய கிழக்கு கோபுரத்தின் வழியே உள்ளே நுழைந்தால் கொடிமரம், பலிபீடம், நந்தி, பிறகு சந்நிதி வாயில், பிறகு சிவலிங்கம், பிறகு தெற்கே பொற்சபை, அதனுள் சிற்சபை, அதனுள் நடராஜர் இருப்பார். இதுவே சிவன் கோவில் அமைப்பு. இதில் நந்தியானது கோவில் கோபுரத்திலிருந்து சிவலிங்கம் வரை இருக்கும். இதில் கோவிலின் முகப்பில் உள்ள நந்திக்கு முகத்தின் பக்கம் பலிபீடம் இருக்கும். சிவலிங்கத்தின் அருகில் உள்ள நந்திக்கு வாலின் பக்கம் பலிபீடம் இருக்கும்.
இந்த கொடிமரம், பலிபீடம், நந்தி, சந்நிதி வாயில், சிவலிங்கம், சபை, நடராஜர் இவை பிண்டமாகிய நமது உடலில் எவ்வாறு உள்ளது என்றால், பலிபீடம் என்பது தொப்புள், கொடிமரம் என்பது தொப்புள் அடி, மேற்படி மரத்தின் அளவு உண்ணாக்கு, கொடி புருவ மத்திக்கு உள்ளிருக்கும் வபை, நந்தி என்பது பசு, வாய் வாசல், மூலாதாரத்தின் உள் அங்கமே சிவலிங்கம், புருவ மத்தி சபை, அறிவே பதி என்கின்றார் வள்ளற்பெருமான். இவை பிண்டமாகிய நமது உடலின் தத்துவம் மட்டுமே. இதுவல்லாமல் அண்ட தத்துவம் மற்றும் அனுபவ நிலைகளாகவும் இவைகள் இருக்கின்றன. இதனை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பிண்ட தத்துவத்தினை காண்போம். கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள பலிபீடம் என்பது பாசம். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலம் சேர்ந்த பாசமே பலிபீடம். இது பிண்டமாகிய நமது உடலில் எங்குள்ளது என்றால் வள்ளற்பெருமான் தொப்புள் என்று குறிப்பிடுகின்றார். ஜீவனாகிய நாம் இந்த மும்மலத்தால் அறிவிழந்து அறியாமையில் கிடக்கின்றோம். எனவே ஜீவனானது இந்த மும்மலத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் விடுபட்டு அறிவாய் ஏறிச் செல்லும் தத்துவ நிலைகளையே அடுத்து கொடிமரமாக அமைத்திருப்பார்கள். இதில் கொடிமரம் என்பது தொப்புளின் அடியிலிருந்து உண்ணாக்கு வரை உள்ளது. அதற்கு மேல் புருவ மத்தியில் உள்ள வபையே கொடி. வபை என்பது முதன்மையானது என்று பொருள். புருவ மத்திக்கு உள்ளிருக்கும் வபை என்பது அறிவு. கொடிமரம் என்பது சூட்சும நாடி. இந்த சூட்சும நாடி வழியே ஜீவ உணர்வானது ஏறி இறங்குகின்றது. கொடி என்பது அறிவு. ஒட்டுமொத்த கோவிலின் தத்துவ அமைப்பையும் அந்த கொடிமரத்தினுள் அமைத்திருப்பார்கள். கொடிமரத்தின் அடிப்பகுதி பிரம்மா, அதுவே நமது உடலில் தொப்புளின் அடிப்பகுதி. அதற்கு மேல் பகுதி விஷ்ணு, அதுவே நமது உடலின் தொப்புள் பகுதி. அதற்கு மேல் பகுதி ருத்திரன், அதுவே நமது உடலின் நெஞ்சு பகுதி. அதற்கு மேல் பகுதி ஈஸ்வரம், அதுவே நமது உடலின் கண்டப்பகுதி. அதற்கு மேல் பகுதி சதாசிவம், அதுவே அண்ணாக்கு பகுதி. அதற்கு மேல் பகுதி விந்து, அதுவே புருவ மத்தி பகுதி. இப்படி நமது உடலில் இரண்டரை இரண்டரை அங்குலத்தில் உள்ள தத்துவ நிலைகளையே கொடிமரமாக அமைத்திருப்பார்கள். இதுவே நாம் ஏறிச் செல்ல வேண்டிய படிநிலைகள். நாம் எப்படி இந்த மும்மலத்திலிருந்து விடுபட்டு சென்று அறிவாய் பிரகாசிக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த கொடிமரம். கோயிலில் பலிபீடம் என்பது நம்மை அஞ்ஞானத்தில் அழுத்தும் பாசம். கொடிமரம் என்பது அவற்றிலிருந்து நாம் விடுபட்டு நாம் ஏறிச் செல்ல வேண்டிய படிநிலைகள். சரி, கோவிலில் நாம் யார்? நாம் என்னவாக இருக்கின்றோம் என்றால் நாம் தாம் நந்தி.
நந்தி என்பதை வள்ளற்பெருமான் பசு என்கின்றார். பசு என்றால் என்னவென்றால் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மல பந்தத்தால் ஒன்றுபட்டு அறிவிழந்த ஆன்மாவையே பசு என்பது என்பார் வள்ளற்பெருமான். இந்த மும்மலங்கள் கொண்ட பசுவே நந்தி என்பார். இதனை எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒழுக்கத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ளலாம். நந்தி என்பது ஜீவன். இந்த ஜீவன் நமது உடலில் குதத்திலிருந்து உச்சி வரை ஏறி இறங்கும். நம்முடைய செயல், சொல், எண்ணத்திற்கு ஏற்றாற்போல் இந்த ஏற்ற இறக்கம் அமையும். ஒருவன் காமத்தையே மிக விரும்புகிறான். காமமே கண்கண்ட சுகம், கை கண்ட பலன் என்று இருக்கின்றான். அல்லது உணவை ருசிப்பதையே மிகவும் விரும்புகின்றான். அதனையே பேரின்பமாக கருதி உயிர்களை கொன்று புசிக்கின்றான். இவ்வாறு முழுவதும் ஆசை வயப்பட்டு இருக்கின்றான். அவனால் நல்லது கெட்டது அறிந்து செய்ய முடியவில்லை என்றால் அவனுடைய ஜீவ உணர்வானது தொப்புள் முதல் குதம் வரை உள்ள நரகஸ்தானத்தில் இயங்குகின்றது. அவனுடைய ஜீவனே மும்மல பந்தத்தால் ஒன்றுபட்டு அறிவிழந்த ஜீவனாய் இருக்கின்றது. அவனை மும்மலம் மறைக்கின்றது. இவ்வாறு மும்மலம் ஜீவனை மறைப்பதையே நந்திக்கு முன் பலிபீடம் அமைத்திருப்பார்கள். எனவே பாசமாகிய பலிபீடம் பசுவாகிய நந்தியை மறைத்து பதியாகிய சிவலிங்கத்தை காண முடியாமல் செய்கின்றது. அந்த ஜீவன் முற்றும் மலமுள்ள பசு. அந்த ஜீவன் அதிலிருந்து விடுபட்டு ஆசைகளை ஒழுங்குபடுத்தி முறையாக வாழும்போது ஜீவ உணர்வானது தொப்புள் முதல் நெஞ்சு பகுதி வரை இயங்குகின்றது. இதனை வைகுந்தம் என்பார்கள். ஒன்றை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இது பிண்டத்தில் சூட்சும தேகத்தில் ஜீவன் இயங்குவதின் விளக்கம் மட்டுமே. இதுவல்லாமல் தூள தேகத்திலும் இது போன்ற இயக்கம் உண்டு. இந்த தூள தேகத்தில் கண்டத்திற்கு மேல் அண்டம், கண்டத்திற்கு கீழ் பிண்டம் என்பார் வள்ளற்பெருமான். கண்டத்திற்கு மேல் உள்ள அண்டப்பகுதியிலும் இது போன்ற இயக்கம் உண்டு. அதுவல்லாமல் அண்ட நிலைகளிலும் உண்டு, கடவுள் சமூகத்திலும் உண்டு. அவையெல்லாம் வைகுந்தமே. அவைகளை பற்றி பிறகு காண்போம். இங்கு நந்தியாகிய ஜீவன் சிவத்தை அடையும் படிநிலைகளை பற்றி மட்டுமே சிந்திக்கின்றோம். இப்பொழுது அந்த ஜீவன் மும்மலத்திலிருந்து சிறிது விடுபட்டு சென்றதனால் பலிபீடத்தை தாண்டி நந்தி அமைத்திருப்பார்கள். அதாவது நந்திக்கு வால் பகுதியில் பலிபீடம் இருக்கும். இந்த ஜீவன் சிறிது மலத்தை வென்ற 3 பங்கு மலமுள்ள ஜீவன். ஜீவனானது அந்த நிலையிலிருந்தும் விடுபட்டு ஆசைகளை அழித்து வென்று நிற்கும் பொழுது ஜீவ உணர்வானது நெஞ்சு முதல் கண்டம் வரை இயங்குகின்றது. இதனை கைலாயம் என்பார்கள். இப்பொழுது அந்த ஜீவன் 2 பங்கு மலம் உள்ளது. அந்த ஜீவன் பாசத்திலிருந்து மேலும் விடுபட்டு சென்றதனால் நந்தியை சிவலிங்கத்திற்கு அருகில் அமைத்திருப்பார்கள்.
ஜீவனானது அதிலிருந்தும் விடுபட்டு ஆன்மநேய உணர்வோடு எல்லா உயிர்களின் நன்மைக்காகவும் ஆசைப்படும் பொழுது அந்த ஜீவ உணர்வானது கண்டத்திலிருந்து புருவ மத்தி வரை இயங்குகின்றது. இதனை சிவபதம் என்பார்கள். இப்பொழுது அந்த ஜீவன் ஆன்மாவோடு ஒன்றுபட்டு ஒரு பங்கு மலமுள்ள ஜீவனாக இருக்கின்றது. இவ்வாறு ஜீவன் ஆன்மாவோடு இணைவது சிவலிங்கம். நந்தியாகிய ஜீவனானது ஆன்மாவோடு இணைந்து சிவலிங்கம் ஆகிறது. பிறகு ஆன்மாவாகிய விந்தாய் நிற்கின்றது. இப்படி ஜீவனானது அறிவாய் ஆன்மாவோடு இணைந்து சிவலிங்கமாவதைத்தான் தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் என்கின்றது திருமந்திரம். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வல்லபிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்று பாடுகின்றார் திருமூலப் பெருந்தகை. இவ்வாறு ஆசைகளை வென்று பிற உயிர்களின் நன்மைக்காக மட்டும் ஆசைப்படுபவர்களின் உள்ளம் இறைவன் உறையும் கற்பகிரகமான கோவில். அவர்கள் உடம்பே பரந்து விரிந்த ஆலயம். அந்த வள்ளற் பெருந்தகைக்கு வாய் கோபுர வாசல். அவர்கள் உச்சரிக்கும் வார்த்தைகள் அனைத்தும் மந்திரங்கள். இவ்வாறு அறிவு தெளிவு உண்டாகிய ஜீவனே சிவலிங்கமாகின்றது. அப்படி ஜீவன் சிவலிங்கமானவர்களுக்கு அதுவரை கள்ள புலன்களாக இருந்த கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகிய புலனைந்தும் இருளை நீக்கி நல்வழியை காட்டும் மணிவிளக்காய் பிரகாசிக்கும் என்கிறது திருமந்திரம். பலிபீடம் பாசம், நந்தி பசு, சிவலிங்கம் பதி என்பதனை திருமூலப் பெருந்தகை ஆய பதிதான் அருசிவலிங்கமாம், ஆய பசுவும் அடலேர் என நிற்கும், ஆய பலிபீடமாகும் நற்பாசமாம், ஆய அறநிலை ஆந்து கொள்வார்கட்கே என்று கூறுவார். திருக்கோவிலில் உள்ள சிவலிங்கம் பதியை குறிக்கும், நந்தி வாகனம் பசுவை குறிக்கும், பலிபீடம் பாசத்தை குறிக்கும். தனக்குள் ஆராய்ந்து பார்ப்பவர்க்கு இந்த உண்மை புலனாகும் என்கின்றது திருமந்திரம். உயிராகிய பசுவானது பாசத்தை பலி கொடுத்தால் பதியாகிய பரமனை அடையலாம் என்பது இதன் பொருள். ஜீவன் ஆன்மாவோடு இணைவது மட்டுமல்ல, ஆன்மா இறைவனோடு இணைவதும் சிவலிங்கமே. அதனைத்தான் சிவபோகம் என்பார்கள். ஒரு தேகம் இன்னொரு தேகத்தோடு இணைந்து மனம் ஒன்றுபட்டு உலகியல் இன்பங்களை அனுபவித்து வாழ்வது தேகபோகம். ஒரு தேகத்தில் உள்ள ஜீவன் ஆன்மாவோடு இணைந்து இரண்டும் ஒன்றென்று வாழ்வது ஜீவபோகம். ஆன்மா சிவத்தோடு இணைந்து இரண்டும் ஒன்றென்று வாழ்வது சிவபோகம். இந்த சிவபோகம் உண்டாகத் தொடங்கினால் முற்றிலும் மலம் நீங்கி அந்த ஜீவன் சிவமாகும்.
இதனைத்தான் வள்ளற்பெருமான் பசு என்பது முற்றும் மலமுள்ளது, ஜீவன் என்பது 3 பங்கு மலமுள்ளது, ஆன்மா என்பது 1 பங்கு மலமுள்ளது, சிவம் முற்றும் மலம் நீங்கியது. ஆதலால் மலம் முற்றும் நீங்கி தயா வடிவமாவதே சிவமாதல் என்பார். இதனால் தான் நந்தியையும் பலிபீடத்தையும் கோவில் வாயில் முதல் சிவலிங்கம் வரை அமைத்திருப்பார்கள். ஜீவனானது உடலில் கண்டத்திலிருந்து இயங்கினாலும் செயலினால், எண்ணத்தினால், ஒழுக்கத்தினால் ஜீவன் மேலேறுவதும் கீழ் இறங்குவதும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இவ்வாறு மேலேறுவதையும் கீழ் இறங்குவதையும் பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய புராண கதையாக அமைத்திருப்பார்கள் என்கிறார் வள்ளற்பெருமான். அந்த கதையின் தத்துவ விளக்கம் என்ன? கோபுரம், பலிபீடம், கொடிமரம், நந்தி ஆகியவற்றை பார்த்தாகிவிட்டது. வாய் வாசல், மூலாதாரத்தின் உள்ளங்கமே சிவலிங்கம், புருவ மத்தியே சபை, அறிவே பதி என்கின்றாரே வள்ளற்பெருமான், அதனுடைய விளக்கம் என்ன? எட்டிரண்டு உருவான லிங்கத்தே என்கிறதே சிவஞான போதம், அதனுடைய விளக்கம் என்ன? வரும் பதிவுகளில் தொடர்ந்து சிந்திப்போம். நமது சேனலில் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி. அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.